தகவல் அரங்கம் பிரேக்கிங் நியூஸ். அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பொறுமையுடன் பாருங்கள். இலங்கையை கட்டியெழுப்பும் மாபெரும் clean sri lanka நிகழ்ச்சி திட்டம். இது இலங்கையின் ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்களின் திட்டமாகும். இந்த திட்டமானது அழுக்குகளை அகற்றும் ஒரு திட்டம் அல்ல. இது மாபெரும் இலங்கையை கட்டியெழுப்புகின்ற, இலங்கையை செல்வச் செழிப்பான ஒரு நாடாக மாற்றுகின்ற மாபெரும் திட்டமாகும். இந்த திட்டத்தில் தான் இனிவரும் காலங்கள், இனிவரும் வருடங்கள் செல்லப் போகின்றது. இந்த திட்டத்தில் தான் இனி இலங்கை இயங்கப் போகின்றது. வாருங்கள், இது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்ப்போம். முதலாவது இந்த clean sri lanka திட்டத்தை பற்றி உங்களுக்கு எளிமையாக உங்களுக்கு சொல்கின்றேன். 16 அம்சங்களை உள்ளடக்கிய மாபெரும் திட்டமாகும். முதலாவது விடயத்தை இப்பொழுது நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலாவதாக இந்த திட்டத்தில் காணப்படுகின்றது வறுமை ஒழிப்பு. இலங்கையில் வறுமை என்பது காணப்படுகின்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வறுமையில் வாடுகின்றார்கள். 3 வேளை உணவு உண்ணாமல் பலர் இருக்கின்றார்கள். இலங்கையானது ஒரு அடித்தளம் இழந்து காணப்படுகின்றது. இந்த வறுமை ஒழிப்பு தான் இந்த திட்டத்தின் முதலாவது அம்சமாக இருக்கின்றது. இரண்டாவது அம்சமாக ஊழல் மோசடி ஒழிப்பு. உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த ஆட்சியாளர்கள் பல்வேறு ஊழல்கள் செய்திருந்தார்கள், பல்வேறு ஊழல்களில் சிக்கியிருந்தார்கள், பல விடயங்கள் வெளியாக இருந்தது. அவ்வாறு இந்த ஊழல் மோசடியினால் இந்த நாட்டின் பொருளாதாரமானது வீழ்ந்து காணப்பட்டது. முதலாவதாக இந்த ஊழல் மோசடியை நாங்கள் இல்லாமல் செய்வோம் என்றுதான் இந்த NPP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்ததுக்கு அமைய இந்த ஊழல் மோசடியை இல்லாமல் ஒழிக்கும் திட்டமாக இந்த திட்டம் அமைந்திருக்கின்றது. இரண்டாவது அம்சமாக இந்த திட்டத்தில் காணப்படுகின்ற மூன்றாவது விடயம் வீண் விரயத்தை இல்லாமல் செய்தல். உங்கள் அனைவருக்கும் தெரியும், தற்பொழுதைய ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்கள் பதவியேற்கின்ற விழாவை மிக சிம்பிளாக எளிமையாக செய்திருந்தார். ஏனைய ஆட்சியாளர்கள் அவ்வாறு செய்யவில்லை. பல லட்சக்கணக்கான பல மில்லியன் ரூபாய் பணங்களை செலவழித்து தான் அவர்களுடைய பதவியேற்பு விழாக்களை செய்திருந்தார்கள். அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக இவர் சிம்பிளாக தன்னுடைய பதவியேற்பு விழாவை செய்திருந்தார். அது ஏன் என்று சொன்னால், ஏன் மக்கள் பணத்தை நாங்கள் வீண் விரயம் செய்ய வேண்டும் என்று அவர் சிம்பிளாக எளிமையாக அந்த பதவியேற்பு விழாவை கூட செய்திருந்தார். அத்துடன் தற்பொழுது முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பாதுகாப்புக்காக அதிகளவான பணங்கள் செலவழிக்கப்படுகின்றது. மக்களுடைய பணங்கள் வீண் விரயம் செய்யப்படுகிறது. இவ்வாறு பல துறைகளில் மக்களின் பணங்கள் வீண் விரயம் செய்யப்படுவதை அவதானித்த இந்த அரசாங்கமானது இந்த clean sri lanka நிகழ்ச்சி திட்டத்தில் மூன்றாவது விடயமாக வீண் விரயத்தை இல்லாமல் செய்யப் போகின்றது.
நான்காவது விடயம், எல்லை மீறி அதிகாரத்தை அதிகாரிகள் பயன்படுத்துவதை இல்லாமல் செய்தல். இந்த விடயம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதிகாரிகள் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்கின்ற விடயம் இலங்கையில் அதிகம் காணப்படுகின்றது. இந்த திட்டத்தின் ஊடாக இந்த விடயம் இல்லாமல் செய்யப்பட போகின்றது. அடுத்ததாக குடும்ப வாரிசு ஆட்சியை இல்லாமல் செய்தல். ஐந்தாவது அம்சம் குடும்ப வாரிசு ஆட்சியை இல்லாமல் செய்தல். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இலங்கையை கடந்த காலங்களில் ஆண்டவர்கள் குடும்ப ஆட்சியை செய்து வந்தார்கள். இதனால் இலங்கையானது மிகவும் பின்னோக்கி சென்றது. இந்த குடும்ப ஆட்சி முறையை clean sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக இல்லாமல் செய்ய போகின்றார்கள். ஆறாவது விடயமாக மக்களுக்கு மேலாக இருக்கும் அரசியல்வாதிகள் என்ற விடயத்தை இல்லாமல் செய்தல். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற உறுப்பினர்களின் அந்த சிறப்பம்சங்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய அரசியல்வாதிகளின் சிறப்பம்சங்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் பிரதமர்களின் சிறப்பம்சங்கள் எல்லாம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. எல்லோரும் சமமாக இனி வரும் காலங்களில் நடத்தப்பட இருக்கின்றார்கள். கீழ்வர்க்கம் மேல் வர்க்கம் என்ற கதைகள் இனி இலங்கையில் எடுபடாது. ஏழாவது அம்சம் என்னவென்றால் பொருளாதாரத்தை பலப்படுத்தல். இலங்கையின் பொருளாதாரமானது மிகவும் கீழ்நோக்கி காணப்படுகின்றது. இப்பொழுதுதான் மெதுமெதுவாக இலங்கையின் பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்து வருகிறது. இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான வேலை திட்டங்கள் இனிவரும் காலங்களில் செய்யப்பட இருக்கின்றது. இந்த clean sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான விடயங்கள் செய்யப்பட போகின்றது. எட்டாவது விடயம், அரசியல்வாதிகள் அரச அதிகாரிகள் சட்டத்தை மீறுவதை தடுத்தல், சட்ட ஆட்சியை உறுதிப்படுத்தல் என்ற விடயம் காணப்படுகின்றது. ஒன்பதாவது விடயம், நாட்டை டிஜிட்டல் மயமாக்குவது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், பல நாடுகள், அபிவிருத்தி அடைந்த நாடுகள் தங்களுடைய நாடுகளில் டிஜிட்டல் முறையில் தான் அனைத்து விடயங்களையும் செய்கின்றார்கள். வாக்கெடுப்பும் கூட டிஜிட்டல் முறையில் தான் வாக்கெடுக்கப்படுகின்றது. இந்தியாவில் டிஜிட்டல் முறையில் தான் வாக்கெடுப்பும் நடைபெறுகிறது. ஆனால் இலங்கையில் தற்பொழுது பேப்பர், அதாவது அந்த தாள் முறையில் புள்ளாடிகள் இடுவதன் மூலமாகத்தான் தற்பொழுதும் வாக்கெடுப்பு நடாத்தப்படுகிறது. இதன் மூலமாக அதிகளவான பணம் செலவாகின்றது. டிஜிட்டல் முறையானது மிகவும் வேகமானதாகவும் பணத்தை மிச்சப்படுத்துகின்ற வழியாக இருக்கின்றது. இனி வரும் காலங்களில் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட போகிறது இலங்கை. 10வது விடயம் என்னவென்று சொன்னால் சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்தல். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இலங்கையில் வந்து பல குப்பைகள் பல வீதிகளில் பல முக்கியமான இடங்களில் காணப்படுகிறது. அந்த விடயங்களை சுத்தம் செய்வதற்கு இந்த திட்டத்தில் உள்ளடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. 11வது விடயம் என்னவென்று சொன்னால் இயற்கை அனர்த்தங்களை குறைப்பதற்காக சுற்றுச்சூழல் கட்டமைப்பை மீளமைத்தல். இந்த 11வது விடயம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அதாவது வெள்ளம், மண் சரிவு, புயல் போன்ற இயற்கை அனர்த்தங்கள் இருக்குதானே, இவற்றையெல்லாம் வந்து கட்டுப்படுத்தி அதற்கான ஒரு திட்டத்தை அவர்கள் கொண்டு வர இருக்கின்றார்கள். இதனால் அதிகளவான உயிர்கள் பலியாகின்றது. இலங்கையில் அதிகளவான நஷ்டங்கள், பொருளாதார நஷ்டங்கள் ஏற்படுகிறது. இவற்றையெல்லாம் தடுப்பதற்காக 11வது விடயத்தை அரசாங்கம் கொண்டு வர இருக்கிறது. 12வது விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கை பிரஜைகளுக்கு வாழ்க்கையின் பெருமதியை உணர்த்தல். குறிப்பாக கடல், குளம், ஆறு, கிணறுகளில் மூழ்குதல், வீதி விபத்துகளில் இறத்தல் போன்ற விடயங்கள் இலங்கையில் அதிகம் இடம்பெறுகிறது. இவையெல்லாம் பொடுபோக்குத்தனத்தால், உயிரின் பெருமதி அறியாத தன்மையால் தான் இவ்வாறான விடயங்கள் நடைபெறுகிறது. இலங்கை மக்கள் பொடுபோக்கான ஒரு அசமந்த போக்கில் காணப்படுகின்றார்கள். அதிகளவான உயிர்கள் பலியாகிறது. பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் நான் மேற்சொன்ன விடயங்களால் பலியாகின்றது. இவற்றை வந்து தடுப்பதற்கு இந்த clean sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக கொண்டு வரப்பட போகின்றது எதிர்காலத்தில். குறிப்பாக உலகில் அதிக வீதி விபத்துக்களால் மனிதர்கள் இறக்கின்ற நாடாக இலங்கை திகழ்கின்றது என்ற விடயத்தையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். 13வது அம்சம் என்னவென்று சொன்னால், இலங்கை மக்களுக்கு நஞ்சற்ற உணவுகளை வழங்கல். இலங்கையானது அதிகம் நஞ்சுள்ள உணவுகளை உட்கொள்கின்ற ஒரு நாடாக இலங்கை காணப்படுகின்றது. இந்த clean sri lanka திட்டத்தின் ஊடாக நஞ்சற்ற உணவுகளை நாட்டு மக்களுக்கு வழங்குவதற்கு ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. இது மிக மிக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகும். 14வது விடயம் என்னவென்று சொன்னால், பொது சொத்துக்களை பாதுகாத்தல். உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாங்கள் பல பொது இடங்களுக்கு செல்லும் பொழுது அங்கு பொது சொத்துக்கள் நாசமாக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த திட்டத்தினூடாக இனி சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றது. 15வது அம்சம் என்னவென்று சொன்னால், சமூகத்தில் காணப்படுகின்ற முதியவர்கள், அங்கவீனர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோரை பராமரித்தல். இது மிகவும் ஒரு கருணை மிக்க ஒரு செயலாகும். இந்த 15வது மிகவும் வரவேற்கத்தக்க விடயமாகும். 16வது விடயம் என்னவென்று சொன்னால், தொண்டர் அடிப்படையில் நாட்டுக்காக பணியாற்றல். உண்மையில் நாட்டில் சிஸ்டம் சேஞ்ச் வந்ததுக்கு பிறகு வந்து பல அரச உயர் அதிகாரிகள் தொண்டர் அடிப்படையில் சம்பளத்தை எதிர்பார்க்காமல் அல்லது சம்பளம் இல்லாமல் பல துறைகளில் பல நிறுவன தலைவர்கள் பதவி வகிக்கின்றார்கள். இவ்வாறான விடயங்களை அனைவரும் பலரும் செய்வதற்கு முன்வர வேண்டும் என்பதுதான் இந்த விடயம். தொண்டர் அடிப்படையில் நாட்டுக்காக பணியாற்றல், நாட்டை முன்னோக்கி செல்வதற்கு, நாட்டை வந்து செல்வச் செழிப்புள்ள பொருளாதாரத்தில் உயர்ந்த ஒரு நாடாக இலங்கையை ஒரு தன்னிறைவான அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவதற்கு இந்த 16 விடயங்களும் இலங்கையில் இன்றிலிருந்து 2025 முதலாம் மாதம் முதலாம் திகதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இனி வரும் காலங்களில் இந்த திட்டத்தின் ஊடாகத்தான் அரசாங்கமானது தனது செயல்பாடுகளை செய்ய போகின்றது. 2025 முதலாம் மாதம் முதலாம் திகதி புது வருடத்தில் ஆரம்பிக்கப்பட்ட clean sri lanka நிகழ்ச்சி திட்டம் ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் பாரியதொரு நிகழ்வாக இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் இலங்கையின் பிரபல முன்னணி கிரிக்கெட் வீரர்களான குமார் சங்கக்கார, மற்றும் மஹேல ஜெயவர்தன ஆகியோரும் பங்கு கொண்டிருந்தார்கள். பங்கு கொண்டு அவர்களும் கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இது ஒரு முக்கியமான திட்டம் என்பதனால் தான் அவர்களும் பங்கு கொண்டிருந்தார்கள். குறிப்பாக குமார் சங்கக்காரா அவர்கள் இவ்வாறு கூறியிருந்தார், மிகவும் ஆழமான யோசனையுடன் கூடிய செயலாகும், முக்கியமான வேலை திட்டம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையில் இது வந்து ஒரு பேச்சில் வந்து சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் இதை நடைமுறைப்படுத்துவதில் பல்வேறு சவால்களை அரசாங்கமானது முகம் கொடுக்க வேண்டிய நிலை உருவாகும். அவ்வாறு ஒரு சவால் மிக்க ஒரு நிகழ்ச்சி திட்டமாக காணப்படுகின்றது. மக்கள் அனைவரும் இந்த திட்டத்திற்கு போதிய ஆதரவுகளை வழங்கும் பொழுதுதான் இந்த திட்டம் வெற்றி அளிக்கும். அத்துடன் மகேல ஜெயவர்தன அவர்கள் தனது கருத்தில் குறிப்பிட்டார், இது ஒரு நல்லதொரு ஆரம்பம் என அவர் தனது கருத்தில் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. clean sri lanka நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நாள் 2025 முதலாம் மாதம் முதலாம் தேதி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த clean sri lanka நிகழ்ச்சி திட்டத்தில் நாட்டை சுத்தமாக வைத்திருக்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. ஒரு மீன் வியாபாரி செய்த சம்பவம் ஒன்று தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது. அது வைரலாகி வருகிறது. அவர் செய்த செயலானது மிகவும் மோசமான செயலாகும். அது என்னவென்று சொன்னால், மீன்கடை உரிமையாளர் ஒருவர் அவர் கடையில் வெட்டிய மீன் கழிவுகளை வீதியோர காட்டுப்பகுதியில் வீசிவிட்டு சென்ற போது அதனை அவதானித்த அப்பிரதேச மக்கள் வாகனத்தினை மடக்கி பிடித்து அவர்கள் வீசிய மீன் கழிவுகளை அள்ளி வாகனத்துக்குள்ளேயே போட்டுள்ளனர். பின்னர் பொதுமக்கள் அவர்களை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இது clean sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் ஒரு எதிரொலியாகும். நாட்டை வந்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இந்த சம்பவமானது தற்பொழுது வைரலாகி வருகிறது. அத்துடன் இந்த clean sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக பல ஊழல்வாதிகள், பல மோசடி செய்தவர்கள், அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இனி வரும் காலங்களில் அதிகமான கைதுகள் இடம்பெறும். அத்துடன் clean sri lanka ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்த திட்டத்துக்காக நன்கொடையாளர்கள் பணத்தினை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். பல மில்லியன் ரூபாய் பணங்களை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். அந்த புகைப்படங்களை இப்பொழுது நாங்கள் உங்களுக்காக வழங்குகின்றோம். clean sri lanka திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு clean sri lanka செயலகம் ஒன்று அமைக்கப்பட இருக்கின்றது. அத்துடன் கிராமங்கள் வரை மக்களை வந்து ஒன்று திரட்டுவதற்காக clean sri lanka சபையும் உருவாக்கப்பட இருக்கின்றது ஒவ்வொரு கிராமங்களிலும். முக்கியமாக இந்த திட்டத்திற்கு முடிவு காலம் இல்லை, மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்படக்கூடிய ஒரு திட்டம் என ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இனி இந்த அரசாங்கமானது இந்த திட்டத்தினூடாக அதிரடியான பல நடவடிக்கைகளை செய்து இலங்கையானது முன்னோக்கி செல்வதற்கான வழிவகைகளை செய்து வருகிறது. அடித்தளம் இல்லாத ஒரு நாடாக இலங்கை காணப்படுகின்றது. அடித்தளம் தற்பொழுது இடப்பட்டிருக்கின்றது. அந்த அடித்தளத்தினூடாக இலங்கை கட்டி எழுப்பப்பட இருக்கின்றது. இலங்கையானது செல்வச் செழிப்புள்ள வறுமையற்ற ஒரு நாடாக எதிர்காலத்தில் மலரப்போகின்றது. இவை அனைத்தும் ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்கள் clean sri lanka திட்டத்தில் உரையாற்றிய பொழுது தெரிவித்த விடயங்களாகும். மேலும் அவர் தெரிவித்த விடயங்களை உங்களுக்கு நான் சுருக்கமாக வழங்குகின்றேன். புது வருடத்தில் புதிய பரிமாணத்திற்கு செல்ல வேண்டிய சவால் அரசாங்கத்திற்கு காணப்படுவதாக ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க தெரிவித்துள்ளார். clean sri lanka தூய்மையான இலங்கை தேசிய வேலைத்திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் அந்த சவாலை நிறைவேற்றுவதற்கு முழு அரசியல் அதிகாரமும் துணை நிற்கும் என்று கூறும் ஜனாதிபதி புதிய அரசியல் கலாச்சாரத்துடன் புதிய வருடம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட அரசாங்கம் கடுமையாக உழைத்து வருவதாகவும் இலஞ்சம் ஊழல் புற்றுநோயாக இந்த நாடு காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். புற்றுநோய் போன்று லஞ்சம் ஊழல் பரவி காணப்படுவதாக ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஊழல் மோசடிகளை நிறுத்துவதற்கு அரசியல் அதிகாரத்தின் தலையீடும் முன்னுதாரணமும் போதாது என தெரிவித்த ஜனாதிபதி அரச நிறுவனங்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை சரியாக புரிந்து கொண்டு அதற்கான ஆதரவை வழங்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். எந்தவொரு வலுவான இயக்கத்தையும் தொடங்க மிகவும் வலுவான அடித்தளம் தேவை. நமது நாடு, நம் தேசம் அதன் அடித்தளத்தை இழந்த நாடு. அடித்தளத்தை இழந்த நாட்டுக்கு நாங்கள் அடித்தளத்தை வழங்க வேண்டும். எனவே ஆரம்ப அணுகுமுறையை நாங்கள் குறிப்பிடத்தக்க அளவுக்கு முடித்துள்ளோம். இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கு தேவையான அடித்தளத்தை நாங்கள் தயார் செய்துள்ளோம். அரசியல் அதிகாரம், அரச இயந்திரம், சட்டத்தின் ஆட்சி, அரசியல் அமைப்பின் மீதான மரியாதை மற்றும் பாதுகாப்பு அடித்தளத்தை மிக வேகமாக உருவாக்கி வருகிறோம். எனவே அரசின் மூன்று முக்கிய நோக்கங்களை நாங்கள் செயற்படுத்தி வருகிறோம். இதேவேளை எதிர்வரும் வரவு செலவு திட்டம் வறுமையை ஒழிக்கும் புதிய பொருளாதார வேலை திட்டத்தின் ஆரம்பத்தை குறிப்பதாகவும், இரண்டாவதாக நாட்டை டிஜிட்டல் மயமாக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். மேலும் மூன்றாவது வேலைத்திட்டம் clean sri lanka வேலைத்திட்டம் எனவும் சிதைந்து கிடக்கும் முழு தாய் நாட்டையும் மீட்டெடுப்பதற்காக அனைத்து துறைகளிலும் தூய்மைப்படுத்துவதற்கு இந்த திட்டம் காணப்படுவதாக ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கின்றார். உண்மையில் வறுமையை ஒழித்து நாட்டை ஊழலற்ற ஒரு நாடாக மாற்றி இலங்கையை செல்வச் செழிப்புள்ள அழகான சுத்தமான ஒரு நாடாக மாற்றும் ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்களின் இந்த செயல் திட்டமானது வெற்றி பெற வேண்டும் என்று தகவல் அரங்கம் யூடியூப் சேனல் ஊடாக வாழ்த்துகின்றோம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.